மிகவும் எழுச்சியோடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நகர கழகத்தினுடைய துடிப்புமிக்க செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் எஸ் சவுந்தரராஜன் அவர்களே, கழகத்தினுடைய அவைத்தலைவர் நகர அவைத்தலைவர் அன்பிற்கினிய காக்கோ நெடுஞ்செழியன் அவர்களே, தலைமை மாவட்ட பிரதிநிதி கவிஞர் தா பாரி அவர்களே, பெரிய கோட்டீஸ்வரன் அவர்களே, திரு தண்டபாணி அவர்களே, நகர கழக துணை செயலாளர்கள் மரியாதைக்குரிய ஜம்புல ஜம்புலிங்கம் அவர்களே, வசந்தா ஆறுமுகம் அவர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்து அவர்களே, மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் சகோதரி பிரியா அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் என் அன்பிற்கினிய அண்ணன் கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இந்த இடத்தை வழங்கி எல்லா இடங்களில் நடைபெறுகின்ற கூட்டத்தை விட இது ஒரு சிறப்பான குடும்பமெல்லாம் ஒன்றாக இணைந்து நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை போல ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் துரைராஜ் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற கிளைக்கழக நிர்வாகிகளே, தம்பி கஜா அவர்களே, அத்துணை பேருக்கும் நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இதுவரைக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கு இல்லாத எதிர்ப்பு, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இல்லாத எதிர்ப்பு, இன்னைக்கு தலைவர் தளபதியார் அவர்களுக்கு நான்கு முனை அல்ல, எட்டு முனை அல்ல, இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் திரும்பி பார்த்தாலும் வியப்படைய கூடிய தலைவராக இருந்தாலும் அவருக்கு இருக்கின்ற எதிர்ப்பு கணைகளுக்கு இடையே இந்த கழகத்தை எப்படி ஒரு கப்பலை ஓட்டுகின்ற மாலுமி எல்லா திசைகளிலும் வரக்கூடிய ஆபத்தை தடுத்து நிறுத்தி அந்த கப்பலை கரை சேர்க்கிறாரோ, அதுபோல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தினுடைய துணையோடு தமிழ்நாட்டின் மாலுமியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்களை கண்டு வியக்காத தலைவர்களே கிடையாது, கண்டு வியக்காத முதல்வர்களே கிடையாது. இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி முதல்வராக ஒரு மிகவும் தூய்மையான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதல்வராக இன்னைக்கு நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் விளங்கி வருகிறார். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தோம். பார்த்தா ஏற்கனவே எல்லாம் இருந்த நமக்கு எதிராக இருந்த கூட்டணிகள்லாம் இன்னைக்கு புதிதாக வந்திருக்கின்ற நடிகர் தவிர மீதி எல்லாருமே ஒரு அணியில் நிற்கிறார்கள். அப்ப படிச்ச உடனே நாங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாலு அணியா பிரிஞ்சது. அந்த நாலு அணி இன்னைக்கு ஒன்னா இணையக்கூடிய சூழல் இருக்கு. கூட இந்தியாவிலேயே ஒரு கட்சியை எதிர்க்கிறது பாஜக என்று சொன்னால் அது தமிழ்நாட்டை மட்டும்தான். நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறோம். ஆனா பாஜக பதிமூன்று மாநிலங்களில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனா பதிமூன்று மாநில கட்சி மா மாநிலத்தில் ஆட்சியை நிகழ்த்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, இந்தியாவினுடைய பிரதமராகவும் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலேயே ஒரு கட்சியை எதிர்க்கிறது என்று சொன்னால், ஒரு தலைவரை எதிர்க்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் மட்டும்தான். ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட யாராலும் அழிக்க முடியாத, யாராலும் ஒதுக்க முடியாத ஒரு வல்லமை மிக்க தலைவராக இன்னைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் அவர் வந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் காரணம். யாராலுமே அவரை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு கம்பீரமிக்க தலைவராக இன்னைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த எஸ்ஐஆர்ல பாருங்க, நாலு லட்சம் பேர் இறந்துட்டதா சொல்றாங்க. நாலு லட்சம் பேர் இறந்து விட்டதாக கணக்கு சொல்கிறது, ஏத்துக்கலாம். இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து டபுள் என்ட்ரி தமிழ்நாடு ஃபுல்லா, இருபத்தஞ்சு லட்சம் பேர் டபுள் என்ட்ரி, ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குது, அதையும் ஏத்துக்கலாம். ஆனா அறுபத்தி ஆறு லட்சம் மக்கள் வந்து எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல, அட்ரஸே தெரியலன்றான். அப்ப அந்த அறுபத்தி ஆறு லட்சம் பேர் எங்க இருந்தாங்க சொல்லுங்க? நாம சொன்னோம் இவ்வளோ நாள் எட்டு கோடி தமிழர்கள், எட்டு கோடி தமிழர்கள்னு நாம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப எவ்வளவு தெரியுமா ஓட்டு நமக்கு இருக்குது? அஞ்சரை கோடி தான் ஓட்டு இருக்கு நம்மளுக்கு தமிழ்நாட்டுல, அஞ்சரை கோடி ஓட்டு. இந்தியாவிலேயே இதுவரைக்கும் ஏறக்குறைய தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்குகளை இழந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இந்தியால வேற எந்த மாநிலத்திலுமே ஏறக்குறைய ஒரு கோடி வாட்டு ஓட்டு வந்து நாம இழந்திருக்கிறோம். இதெல்லாம் எப்படி மீட்டெடுக்க போறோம்? அதனால தான்.